Mister perfect men wellness திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகினம், சுகர் பலகினம், இனி கவலை வேண்டாம். உலகில் முதல் முறையாக இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட மூலிகை பொருட்கள் மிக நேர்த்தியாக பயன்படுத்தி ஹலாலான முறையில் தயாரிக்கப்பட்ட இயற்கை வயாகரா. ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
இன்னைக்கு தந்தை பெரியாரோட பிறந்த நாள். இதே நாள்ல தான் நம்ம மோடிஜிக்கும் பிறந்த நாள். அதாவது வாழ்க்கைனா நல்லது கெட்டது ரெண்டுமே கலந்துருக்கும். இதுதான் வாழ்க்கை. இதை நம்ம ஏத்துக்கிட்டோம்னா, இதை அனுசரிச்சு போயிட்டோம்னா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். இதை நம்ம ஏத்துக்கலனா வாழ்க்கை உம்முன்னு கம்முன்னு போயிடும் அப்படின்னு புரிய வச்ச நாள் இன்னைக்கு. சரி, மோடிஜியோட பிறந்த நாள்ல யார் யாரெல்லாம் என்னென்ன சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க, யார் யாரெல்லாம் எப்படி வாழ்த்து சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, RSS modi கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்த பிரதமரா இங்க நான் இருக்கிறேன் அப்படின்னு nithin karkari ஒரு மறைமுக எச்சரிக்கை கொடுத்து மோடிஜிக்கு ஒரு பெரிய ஒரு சர்ப்ரைஸை கொடுத்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட nithin karkari பாஜகவுல ஒரு பெரிய விஷயத்தை கொளுத்தி போட்டிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அதே நேரத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் சொன்ன மாதிரியே மோடியோட பிறந்த நாள் அன்னைக்கு தன்னோட முதலமைச்சர் பொறுப்பை ராஜினாமா பண்ணிட்டு, ராஜினாமா பண்ணது இங்க மேட்டர் இல்ல, அதுக்கப்புறம் இங்க அடுத்த முதலமைச்சரா அதிஷியை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாரு. இப்ப அதிஷி டெல்லியோட அடுத்த முதலமைச்சர் அப்படிங்கிறது பாஜக கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு விஷயம். ஃபர்ஸ்ட் nithin karkari என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, நிதின் கட்கரியை பொறுத்த வரைக்கும் அவர் RSS உடைய ஒரு செல்லப்பிள்ளை, RSS உடைய ஒரு நிதி நிதி தூண் அப்படின்னாலே அது nithin karkari தான். அதனாலதான் RSS உடைய ஹெட் ஆபீஸ் இருக்கக்கூடிய நாக்பூர் தொகுதியில தொடர்ந்து மூணு முறை இவரே எம்பியாவை ஜெயிச்சிருக்கிறாரு. இப்போ இந்த நிதின் கட்கரியை தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிரதமராக கொண்டு வரணும் அப்படிங்கிறது RSS உடைய முடிவு. ஆனா modi தான் இங்க திரும்ப கொண்டு வரணும்னு சொல்லி பாஜக ஒரே புடியா நின்றாங்க. இதுதான் எங்களோட கருத்து வேறுபாடு ஸ்டார்ட் ஆன ஒரு இடம். அதனாலதான் nithin karkari நாக்பூர் தொகுதியில எப்படியாவது தோற்கடிக்கப்படணும்னு சொல்லி பாஜக தலைவர்களே பல வேலைகளை செஞ்சாங்க, பல உள்குத்து வேலைகளை செஞ்சாங்கன்னு சொல்லி அந்த தேர்தலோட நேரத்துல பல ஊடகங்கள்ல அது சம்பந்தமான செய்திகள்லாம் பார்த்திருப்போம். அங்க நாக்பூரோட தொகுதியில எங்கேயுமே பெரிய அளவுல நிதின் கட்கரியோட விளம்பரம் எங்கேயுமே இல்லை. ஏன்னா அவர் தான் வேட்பாளர், அவருடைய போட்டோ எங்கேயுமே இல்லாம எல்லா இடங்கள்லயுமே மோடியோட போட்டோ மட்டுமே வைக்கப்படுது. இவர் ஏதோ ஒரு வகையில இவரோட முகமே தெரியாத அளவுக்கு புறக்கணிக்கப்படுறாருன்னு சொல்லி அந்த டைம்ல எல்லா ஊடகங்களையும் எல்லா செய்திகளையும் நம்ம பார்த்திருப்போம். ஆனா எவ்வளவு தடைகள் போட்டாலும், எவ்வளவு அவரை உள்குத்து வேலைகள் செஞ்சாலும் எல்லா தடைகளையும் தாண்டி வந்து nithin karkari ஜெயிச்சிட்டாரு, அவரு ஜெயிச்சு முடிச்சிட்டாரு. ஆனா நம்ம மோடிஜி நம்ம சார்சோ பார், நாங்க நானூறு இடங்கள்ல ஜெயிப்போம், முன்னூத்தி எழுபது இடங்கள்ல ஜெயிப்போம் அப்படின்னு பில்டப் காட்டி கடைசியில நம்ம மோடிஜி இருநூத்தி நாற்பது இடங்கள்ல மட்டுமே ஜெயிச்சு மைனாரிட்டியா மண்ணை கவிருக்கிறாரு. சொல்ல போனா இந்த இடத்துல nithin karkari கிட்ட modi தோத்து போயிருக்காருன்னு தான் சொல்லணும். இப்போ nithin karkari ஒரு மீட்டிங்க்கு போயிருக்கிறாரு, ஜேர்னலிசம் அவார்டு ஃபங்க்ஷன் சொல்லி ஒரு மீட்டிங் போயிட்டு அந்த மீட்டிங்ல தான் அவர் சொன்ன ஒரு கருத்து என்னன்னா, நீங்க பிரதமர் ஆயிருங்க, நீங்க பிரதமர் வேட்பாளரா நில்லுங்க, உங்களுக்கு நாங்க எல்லா வகையான சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சிலர் வந்து பேசினாங்க. ஆனா நான் என்ன சொன்னேன், எனக்கு பிரதமர் ஆசைலாம் இல்லைங்க அப்படின்னு சொல்லி நான் பெருந்தன்மையா விட்டு கொடுத்துட்டேன். ஆனா சிலர் வந்து என்கிட்ட பேசினாங்க அப்படின்னு சொல்லி nithin karkari இப்போ ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாரு. சரி, இப்போ நீங்க வந்து பிரதமரா நில்லுங்க, உங்களை நாங்க பிரதமர் ஆக்குறோம் அப்படின்னு யார் சொல்லியிருப்பா? பாஜக சொல்லியிருப்பாங்கன்னா பாஜக சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை. பாஜக ஒரே புடியா modi தான் பிரதமர் அப்படின்றதுல அவங்க உறுதியா நின்னாங்க. சரி, பாஜகவுடைய கூட்டணி கட்சிகள் இதை சொல்லியிருப்பாங்களா அப்படின்னா அதுக்கும் வாய்ப்பு இல்லை. நிதிஷ்குமாரோ அல்லது சந்திரபாபு நாயுடுவோ இவங்க சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு இந்த கூட்டணி கட்சிகள் தான் modi பிரதமரா வரணுன்றதை தேர்ந்தெடுத்தாங்க. அப்ப அவங்க சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை. அப்போ இந்திய கூட்டணியை சேர்ந்தவங்க யாராவது சொல்லியிருப்பாங்களா அப்படின்னா அதுக்கு சுத்தமா அறவே வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்திய கூட்டணியில ராகுல் காந்தி தான் அடுத்த பிரதமரா வரணும்னு சொல்லி உறுதியா இருந்தாங்க. அல்லது காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவோ இல்ல அங்க இன்னும் எவ்வளவு தலைவர்கள், மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால், மு க ஸ்டாலின், இப்படி இந்திய கூட்டணியில எவ்வளவு தலைவர்கள் இருக்கிறாங்க. அதனால இந்திய கூட்டணி அவரை போய் அப்ரோச் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இதனாலதான் சிவசேனாவுடைய முக்கியமான எம்பியா இருக்கக்கூடிய பிரியங்கா சதுர்வேதி அவங்க இப்போ ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்கிறாங்க. அதுல அவங்க சொல்றது என்னன்னா, இந்திய கூட்டணி நாங்க யாருமே போய் அவர்கிட்ட போய் அப்ரோச் பண்ணல, நீங்க பிரதமரா வாங்க, நாங்க உங்களை பிரதமர் ஆக்கணும்னு சொல்லி நாங்க இந்திய கூட்டணி சொல்லல. அப்ப நாங்க சொல்ல ஏன் சொல்லலைன்னா, எங்க கிட்டே ஆல்ரெடி பல தலைவர்கள் இருக்கிறாங்க, பாஜக கிட்ட இருந்து ஒரு தலைவரை கடன் வாங்கி சொல்லக்கூடிய அளவுல நாங்க இல்ல, அதனால நாங்க சொல்லல. இப்படி ஒரு வார்த்தை சொல்றது மூலயமா மோடியோட பிறந்தநாள் அன்னைக்கு மோடிக்கு ஒரு ஒரு மெசேஜை கொண்டு போயிட்டு இருக்கிறாரு. நான் ஒரு பிரதமரா இங்க இருக்கிறேன், பிரதமர் பொறுப்புக்கு நான் தயாரா இருக்கிறேன்னு சொல்லி மோடிக்கு ஒரு ஒரு மெசேஜை கொண்டு போக பாக்குறாரு. வெல் பிளேடு நிதின்ஜி அப்படின்னு சொல்லி பிரீத பிரியங்கா சதுர்வேதி ஒரு அழகான கருத்து சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் இங்க என்னன்னா, இப்ப nithin karkari இந்த வார்த்தை ஏன் இப்ப சொல்றாரு, இவ்வளவு நாளா சொல்லல, ஏன் இப்ப சொல்றாருன்னா இது மோடியோட பிறந்தநாளுடைய நேரம். மோடியோட பிறந்தநாளுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி இப்படி ஒரு கருத்து சொல்றாரு. ஏன் மோடியோட பிறந்தநாள் முன்னாடி பேசணும்னா, மோடிக்கு எழுபத்தஞ்சாவது பிறந்தநாள், அதுதான் இங்க முக்கியமான ஒரு மேட்ரு. ஏன்னா பாஜகவை பொறுத்த வரைக்கும், rss பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தலைவருமே எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல அவங்க பொறுப்புல இருக்கக்கூடாது அப்படிங்கறத அவங்க ஒரு எழுதப்படாத விதியாக வச்சிருக்கிறாங்க. இப்ப நம்ம அத்வானி பார்த்திருப்போம். அத்வானி இந்த பாஜகக்காக எவ்வளவு செஞ்சாரு, நாடு முழுக்க ரத யாத்திரை என்ற பேர்ல ரத்த யாத்திரை செஞ்சிருக்கிறாரு. அந்த அத்வானியை எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல அவர் ஓய்வு கொடுத்து வீட்டுக்கு அனுப்பி விட்டாங்க. முரளி மனோகர் ஜோஷி, வாஜ்பாய், வாஜ்பாய் அவ்வளவு பெரிய தலைவராக இருந்தா அந்த வாஜ்பாய்க்கு ஓய்வு கொடுத்து அனுப்பி விட்டுட்டாங்க. எடியூரப்பா, கர்நாடகாவில் எடியூரப்பா தான் பாஜகவுடைய ஒரே முகம். அவர் முதலமைச்சர் பதவியில இருக்கும்போது கூட முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ண வச்சு அவருக்கு ஓய்வு கொடுத்தாங்க. இப்படி rss பிஜேபியை பொறுத்த வரைக்கும் எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல அவங்க யாரும் பதவியில இருக்கக்கூடாதுன்றது ஒரு எழுத எழுதப்படாத விதி. அப்ப இந்த பர்த்டே உடைய இந்த செப்டம்பர் பதினேழோட மோடிக்கே எழுபத்தஞ்சு வயசு ஆகுது. அப்ப இவருக்கும் ஓய்வு கொடுக்கணும். இவருக்கு ஓய்வு கொடுத்துட்டா அடுத்த பிரதமர் வேட்பாளரை நான் இங்க தயாரா இருக்கேன், rss உடைய முழு ஆதரவோட நான் இங்க தயாரா இருக்கேன்னு சொல்லி நான் தயாரா இருக்கேன்றதை தான் nithin karkari இங்க ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாரு. இப்போ பாஜகவை பொறுத்த வரைக்கும் இந்த பிரதமர் பொறுப்புக்கு வந்து பல பேர் இங்க ரேஸ்ல முந்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு பக்கம் nithin karkari, யோகி ஆதித்யநாத் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சிவராஜ் சிங் சௌகான், இது மாதிரி பல பேர் வந்து அங்க பிரதமர் ரேஸ்ல இங்க முந்திக்கிட்டு இருக்காங்க.
இப்போ இந்த இடத்துல modi தன்னோட செல்வாக்கை நிலைநிறுத்தி அவர் வரக்கூடிய நாலு சட்டமன்ற தேர்தலையுமே பாஜக ஒரு பெரிய வெற்றி அடைஞ்சாதான் modi தன்னோட பதவியை இங்க தக்க வச்சுக்க முடியும் அப்படிங்கறதா இங்க கலை யதார்த்தம். ஏன்னா RSSக்கும் பாஜகவுக்கும் தொடர்ந்து அந்த கருத்து மோதல் இருந்துட்டு இருக்குது. இது RSS ஓட முக்கியமான தலைவர்களே கேரளா மாநாட்டில் ஒத்துக்கிட்டாங்க. RSS உடைய ஒரு மூணு நாள் மீட்டிங் அங்க கேரளாவில் நடக்குது. அந்த மீட்டிங்ல உங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்குன்னு கேட்டும்போது, ஆமா கருத்து வேறுபாடு இருக்கதான் செய்யுது, இது எங்க குடும்பத்தில் நடக்கக்கூடிய சண்டை, கருத்து வேறுபாடு இங்க இருக்கதான் செய்யுதுன்றதை அவங்களே ஓப்பனா ஒத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி RSS உடைய மோகன் பகவத் பல இடங்கள்ல போய் சொல்லும் போது, ஒரு மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய ஒரு சேவகன் என்பவன் அவனுக்கு ஆணவம் இருக்கக்கூடாது, நான் தான் எல்லாமே அப்படின்ற தலக்கணம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி மோகன் பகவத் போற இடங்கள்லாம் modi யை டார்கெட் பண்ணி பேசுறாரு. மணிப்பூர் விஷயத்தை இந்த அரசு சரியா கையாளல அப்படின்னு சொல்லி டைரக்டா modi அட்டாக் பண்ணி பேசுறாரு. இப்படி பல இடங்கள்ல RSS modi யை விமர்சிச்சு பேசிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இப்போ modi க்கு எழுபத்தஞ்சு வயசு ஆகி போச்சு. இப்போ modi ஓய்வு எடுக்கணுமா அல்லது தொடர்ந்து இருக்கணுமாங்கிறத வரக்கூடிய இந்த நாலு சட்டமன்ற தேர்தல் தான் முடிவெடுக்கணும். ஏன்னா நாளுக்கு நாள் இங்க modi யோட செல்வாக்கு அப்படிங்கிறது நாட்டுல குறைஞ்சு வரதா பார்க்க முடியுது. ஏன்னா எப்படி அவங்க நானூறு இடங்கள் நாங்கள் ஜெயிப்போம்னு சொல்லி இருநூத்தி நாற்பது மட்டுமே ஜெயிச்சாங்களோ அங்கேயே modi யோட செல்வாக்கு அவுட்டு. இப்போ சமீபத்தில் இந்தியா டுடே சார்பில் மூட் ஆஃப் the nation அப்படின்னு சொல்லி ஒரு சர்வே எடுத்தாங்க. அந்த சர்வேலையுமே தேர்தலுக்கு முன்பு இருந்ததை விட தேர்தலுக்கு பிறகு modi யோட செல்வாக்கு குறைஞ்சிருக்குது. ஆனா ராகுலோட செல்வாக்கு நாளுக்கு நாள் இங்க உயர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்ற செய்தி வரதால இப்போ modi தன்னோட செல்வாக்கை நிலைநிறுத்த வேண்டியது ரொம்ப முக்கியம். அதனால வரக்கூடிய இந்த நாலு மாநில தேர்தலில் பாஜக அவங்க ஜெயிச்சாகணும், அவங்க ஒரு முத்திரை பதிச்சாகணுங்கிற ஒரு இக்கட்ல கிட்டத்தட்ட தலைக்கு மேல த கத்தி தொங்கக்கூடிய ஒரு நிலைமையில தான் நம்ம படாஜி இங்க நின்றுட்டு இருக்கிறாரு. அதனாலதான் பார்த்தோம்னா இப்ப பல இடங்கள்ல RSS ஓட இணங்கி போகக்கூடிய ஒரு வேலையில மோடிஜி இருக்கிறத பார்க்க முடியுது. சமீபத்துல புனேல வந்து ஒரு RSS உடைய மீட்டிங், ஒரு மூணு நாள் RSS உடைய ஒரு மாநாடு நடக்குது. அந்த மாநாடுக்கு பாஜக சார்பில் வந்து ஜே பி நட்டாவை அனுப்பி வைக்கிறாங்க. இதே ஜே பி நட்டா தான் இப்போ ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி தேர்தல் டைம்ல என்ன சொன்னாரு, எங்களுக்கு இனி RSS உடைய தயவு தேவையில்ல, நாங்க வந்து நாங்க நல்லா வளர்ந்துட்டோம், ஒரு காலத்துல நாங்க வந்து தவழ்ந்து அன்னைக்கு தான் கட்சி ஆரம்பிச்சோம், அன்னைக்கு தவழ்ந்து வரக்கூடிய நிலைமையில எங்களுக்கு RSS உடைய தயவு தேவைப்பட்டுச்சு, இன்னைக்கு எங்களுக்கு RSS உடைய தயவு தேவையில்ல, நாங்க சொந்த காலில் நிற்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டோம்னு சொல்லி ஜே பி நட்டா பேசினாரு. அதே ஜே பி நட்டாவை இன்னைக்கு RSS உடைய ஒரு மீட்டிங் இன்னைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. காரணம் என்னன்னா, அடுத்து மகாராஷ்டிரா மாநிலத்தில் தேர்தல் வருது. அந்த மகாராஷ்டிராவில தான் RSS உடைய தலைமையகம் நாக்பூர் அங்கதான் இருந்துகிட்டு இருக்குது. அப்ப அங்க இறங்கி கள வேலை செய்யணும்னா RSS உடைய உதவி கண்டிப்பா தேவை. RSS உடைய உதவி இல்லாம ஜெயிக்க முடியாது. RSS கள வேலை செய்யாதால் தான் உத்தரப்பிரதேசம் நக்கிட்டு போயிருச்சு. அந்த மாதிரி மகாராஷ்டிரா ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதால இப்போ RSS உடைய தயவு நமக்கு தேவைப்படுங்கிறதால தான் இப்ப ஜே பி நட்டாவை RSS உடைய மீட்டிங்க்கு இப்ப அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அதனால வரக்கூடிய நாலு மாநில தேர்தலில் modi தன்னோட செல்வாக்கை நிறுத்தி ஆகணும் அப்படிங்கிறது முக்கியம். இல்லைன்னா அவரோட வயதை காரணமாக காட்டிய அவர் ஓரம் கட்டி விட்டுருவாங்க. ஏன்னா அடுத்த ரேஸ்ல இருக்கிறத பார்த்தோம்னா சிவராஜ் சிங் சௌகான்லாம் இப்ப பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாரு. மோடிஜி எப்படி மன் கி பாத் அப்படின்னு சொல்லி ரேடியோல பேசுறாரோ அதே மாதிரி சிவராஜ் சிங் சௌகான் பார்த்தோம்னா கிசான் சே பாத் அப்படின்னு சொல்லி அவரு ஒரு புது ப்ரோக்ராம், நான் வந்து எங்க ஊர்ல நான் ரேடியோல பேச போறேன், கிசான் சே பாத் விவசாயிகள்கிட்ட பேச போறேன்னு சொல்லி அவர் ஒரு பக்கம், அதாவது modi க்கு நிகரா நாங்களாம் இங்க இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க.
யோகிஜி அவர் பார்த்தோம்னா அவர் ஆல்ரெடி எப்பவுமே ஃபீல்டுல ரேஸ்ல இருந்துகிட்டு இருக்கிறாரு. அசாம் முதலமைச்சர் ஹிச ஹிமந்த பிஸ்வா சர்மா அவரு தொடர்ந்து இஸ்லாமிய வெறுப்புகளை வழக்கத்துக்கு மாற அள்ளி கக்குறாரு. ஏன்னா இஸ்லாமிய வெறுப்பு காட்டினாதான் பாஜக பொறுப்பு கிடைக்கும் அப்படிங்கிறதால அவர் பார்த்தோம்னா வழக்கத்தை விட உச்சபட்சமா போய் இஸ்லாமிய வெறுப்பை கக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ எல்லா பக்கமும் இங்க மோடிக்கு லாக் வைக்கப்பட்டிருக்கிறதால modi தன்னோட செல்வாக்கை நிரூபிச்சே ஆக வேண்டிய ஒரு இக்கட்டான நிலைமையில இங்க மாட்டிட்டு இருக்கிறாரு. இதனாலதான் பார்த்தோம்னா இப்ப சமீபத்துல மும்பையில வந்து குளோபல் ஃபிட்னஸ் அப்படியே ஒரு மாநாடு, ஒரு ஆண்டு விழா நடக்குது. ஐந்தாம் ஆண்டு ஆண்டு விழா. இந்த ஆண்டு விழாவுக்கு மோடிஜி அங்க சீஃப் கெஸ்டா கலந்துக்கிறாரு. அந்த ஆண்டு விழாவிலையும் ஒரு விஷயத்தை மோடிஜி ரொம்ப ஸ்ட்ராங்கா ரெஜிஸ்டர் பண்றாரு. இந்த ஐந்தாவது ஆண்டு விழாவில் நான் இங்க வந்து கலந்து கொண்டேன், இதற்கு பிறகு பத்தாவது ஆண்டு விழா வரும், அதிலும் நான் தான் வந்து கலந்து கொள்வேன் அப்படின்னு சொல்லி திரும்பவும் ஒரு விஷயத்தை ரெஜிஸ்டர் பண்றாரு. அதாவது இப்ப நான் பிரதமரா இருப்பேன், ஏன் ஐந்தாவது ஆண்டு விழா ஆறாவது ஆண்டு விழாவுக்கு நான் வருவேன் அப்படின்னு சொல்லல, பத்தாவது ஆண்டு விழாவுக்கு நான் வருவேன், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலையும் நான் தான் இங்க பிரதமர் அப்படின்ற ஒரு விஷயத்தை இங்க modi ரொம்பவே அழுத்தமா சொல்றாரு. அதனால இங்க modi ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையில இங்க மாட்டிக்கிட்டு இருக்கிறாரு, பயங்கரமான ஒரு உள்கட்சி பூசல்ல மாட்டிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது இது மூலியமா நமக்கு ரொம்பவே தெளிவாகுது. இந்த நேரத்துல தான் அரவிந்த் கெஜ்ரிவால் தேடி வந்து ஒரு ஆப்பு. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் சொன்ன மாதிரியே மோடியோட பிறந்தநாள் அன்னைக்கு தன்னோட முதலமைச்சர் பொறுப்பை இப்ப ராஜினாமா செஞ்சிருக்கிறாரு. அடுத்த முதலமைச்சரா அதிஷியை இங்க நியமிச்சிருக்கிறாங்க. இதுதான் இங்க மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா அதிஷி அப்படிங்கிறவங்க டெல்லியில மக்கள்கிட்ட அதிஷிக்கு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு இருக்கு. ஏன்னா அதிஷியோட ஆரம்பம் முதலே அவங்களோட செயல்பாடுகள் எல்லாமே டெல்லி மக்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருக்கு. இப்போ அதிஷியோட அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் பார்த்தோம்னா அதிஷியோட அப்பா அம்மா இவங்க ரெண்டு பேருமே டெல்லி யூனிவர்சிட்டியில பேராசிரியர்களா இருந்தவங்க. அவங்க ரெண்டு பேருமே கார்ல் மார்க்ஸ், லெனின் இது மாதிரியான தத்துவத்தை உள்வாங்கினவங்க. அதனாலதான் தன்னுடைய மகளுக்கே மார்க்ஸுடைய பேரையும் லெனினுடைய பேரையுமே மிக்ஸ் பண்ணி மர்லேனா, அதிஷி மர்லேனா அப்படின்னு சொல்லி தன்னோட மகளுக்கே அதிஷி மர்லேனான்னு பேர் வச்சாங்க. அதிஷியுமே அவங்க கல்வியில நல்லா அதிகமா படிச்சவங்க, ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி வரைக்கும் போய் படிச்சு பட்டம் வாங்கின ஒருத்தவங்க. அப்புறம் ஆம் ஆத்மியில வந்து சேர்ந்து அவங்களுடைய மக்கள் பணிகள் டெல்லி மக்களுக்கு பெரிய அளவில் அவங்கள்ட்ட வரவேற்பு இருக்கு. குறிப்பா அவங்க இப்போ கல்வி இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுல ஆம் ஆத்மி ஆட்சிக்கு வந்த பிறகு அவங்க கல்வித்துறைக்கான ஒரு பொறுப்புக்கு வந்த பிறகு கவர்மெண்ட் ஸ்கூல்ல அவங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ண விதங்கிறது டெல்லி மக்கள்கிட்ட பெரிய ஒரு வரவேற்பு. ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் அப்படின்னாலே இங்க கல்வி இவ்வளவுதான் இருக்கும், அந்த நிலைமை முத மாத்திரம். தனியார் கல்விக்கு நிகரா இல்ல, தனியார் கல்வியை விட நல்ல முறையில இங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல கல்வி கொடுக்க முடியுன்றத அதிஷி அந்த இடத்துல நிரூபிச்சு காமிச்சாங்க. அதனாலதான் டெல்லியில பார்த்தோம்னா தனியார் கல்வியை விட அரசு பள்ளிகள்ல மாணவர் சேர்க்கை அதிகமாச்சு. அப்படி ஒரு சாதனை நிகழ்ச்சி காமிச்சாங்க. இப்ப இப்படியெல்லாம் இருக்கிறதால டெல்லி மக்கள்கிட்ட அதிஷிக்கு ஒரு நல்ல பேர் இருக்கு. என்னதான் கெஜ்ரிவால் மேலேயோ மணிஷ் சிசோடியா மேலேயோ ஊழல் புகார், ஊழல்வாதின்னு சொல்லி புகார் சுத்தினாலும் இங்க அதிஷி மேல எந்த ஒரு புகாருமே உங்களால சொல்ல முடியாது. அப்ப அவ்வளோ ஒரு மக்கள்கிட்ட நல்ல செல்வாக்கு இருக்கக்கூடிய ஒரு நபரை முதலமைச்சர் பொறுப்புல உட்கார வச்சுட்டு இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் மக்கள் கிட்ட களத்துல இறங்குறாரு. ஒவ்வொரு தெருவா ஒவ்வொரு வீடா போய் நான் மக்கள் கிட்ட போய் பாஜகவுடைய இந்த சர்வாதிகாரத்தை நான் தோல் உரிச்சு காட்டுவேன் அப்படின்னு சொல்லி இப்ப கெஜ்ரிவால் இங்க அதிசய பதவியில உட்கார வச்சுட்டு கெஜ்ரிவால் ஃபீல்டு ஒர்க்ல களத்துல இறங்கி இருக்கிறாரு. அதனால மோடிஜி இது எல்லாமே செஞ்சது மோடிஜியோட பிறந்தநாள் அன்னைக்கு இந்த காரியத்தை செஞ்சிருக்கிறதால ஒரு பக்கம் அரவிந்த் கெஜ்ரிவால் சம்பவம், இன்னொரு பக்கம் கட்சிக்குள்ளேயே nithin karkari ஒரு பக்கம் இங்க அழுத்தம் கொடுத்து வெடியை கொளுத்தி போட்டிருக்கிறாரு. அதனால இந்த பிறந்தநாள் மோடிஜி அவர் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு கோலாகல பிறந்த நாளா அமைஞ்சிருக்குது. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. நீங்க செய்யக்கூடிய லைக்கும் கமெண்ட்டும் இந்த வீடியோ பல மக்களோட பார்வைக்கு போவோம். மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை தட்டிருங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.